Cosmo Health நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆரோக்கியம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக அறிவியல் சித்தர் டாக்டர் அன்பு கணபதி அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம். நல்லா இருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி. தொடர்ந்து நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷன் எங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கீங்க. பார்க்குற நேயர்கள் அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ள தகவலாக இருந்துட்டு இருக்கு நீங்க சொல்லக்கூடிய குறிப்புகள் அனை அனைத்துமே. அந்த வகையில் இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து இந்த சர்க்கரை நோயினால நிறைய பேர் அவதிப்பட்டுட்டே இருக்காங்க. நம்ம தொடர்ந்து இதை பத்தி பேசிக்கிட்டே இருக்கோம். இன்னைக்கு நிகழ்ச்சியில குறிப்பா வந்து இந்த சர்க்கரை நோயினால இந்த காலை இழக்கிறவங்க நான் நிறைய பேர் நம்மளால பார்க்க முடியுது. அந்த ஃபுட் அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், இதை நம்ம எப்படி ட்ரீட் பண்ணணும்? சர்க்கரை நோய் வந்துருச்சு அப்படின்னா காலை இழக்கிற அளவுக்கு அது மிகப்பெரிய ப்ராப்ளமா கொண்டு போய் நிறுத்துமா சார்?
நல்ல ஒரு காலத்தின் கட்டாயம். இன்றைக்கி நீங்கள் கேட்டிருக்க கேள்வி வந்துமா காலத்தின் கட்டாயம். ஏன்னா இன்றைக்கி அறிவியல் ஆய்வுகளும் மருத்துவ கண்டுபிடிப்புகளும் உலகம் முழுக்க மிக சிறந்திருக்கிற ஒரு நவீன காலத்தில் மனிதனுடைய ஆயுளுக்கும் ஆரோக்கியத்துக்கும் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக, சவாலாக இருந்து கொண்டிருக்கிற ஒரு நோய் diabetes, நீரிழிவுங்கிற ஒரு நோய். இந்த நீரிழிவு நாமெல்லாம் நினச்சிட்ருக்கோம், என்னமோ சர்க்கரை ரத்தத்தில் கூட இருக்குது, அது காலில் வலிக்கும், சிறுநீரகத்தை பாதிக்கும், இருதயத்தை பாதிக்கும், கண்ணை பாதிக்கும், கை எரியும், உடம்பு இளைக்கும், இப்படி தான் நினச்சிட்ருக்கோம். ஆனால் டயபெட்டிஸினுடைய மிக குரூரமான ஒரு பக்கம் எதுன்னா diabetic foot ulcer, நீரிழிவு பாத புண். அதுதான் நீரிழிவினுடைய மிக வக்கரமான குரூரமான நீரிழிவினுடைய பல்வேறு அவதாரங்களில் அது ஒன்று. அது மக்களுக்கு தெரிவதில்லை. இந்த டயபெட்டிக் ஃபுட் அல்சர்னுடைய விகிதாச்சாரம் என்ன இருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, அதுக்கும் இந்த இன்டர்நேஷ்னல் டயபெட்டிக் ஃபெடரேஷன் சொல்கிற கணக்கை தான் நாம் எடுத்துக்கொள்ளணும். என்ன சொல்கிறாங்கம்மா, ஒரு அதாவது இருபது செகண்டுக்கு ஒருவர் காலை இழக்கிறார் உலக அளவில் சர்க்கரை நோயினால்.
சர்க்கரை நோயினால.
இருபது செகண்டுக்கு. அப்படி பார்த்தோன்னா ஒரு நிமிடத்துக்கு மூணு பேர் கால் போயிடுது. ஒரு மணி நேரத்தில் நூற்றி எண்பது பேர் காலை இழக்கிறார்கள். எவ்வளோ அதிர்ச்சியாக, ஒரு மணி நேரத்தில் அந்த நூற்றி எண்பது பேரில் எந்த டயபெட்டிக் ஆள் வேணாலும் இருக்கலாம், காலை இழக்கிறார்கள். ஒரு நாளில் நாலாயிரத்தி முந்நூற்றி இருபது பேர் காலை இழக்கிறார்கள் உலக அளவில். ஒரு மாதத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறு பேர் they lose their lower extremity.
எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பாருங்கள். இது தெரியல மக்களுக்கு. என்ன டயபெட்டிஸ்ன்னு அலட்சியமாக நினைக்கிறோம். நாம் பயப்பட வேண்டியது எதுன்னா, மற்ற பாதிப்புகளை விட மிகவும் அஞ்ச வேண்டிய பாதிப்பு இந்த diabetic foot ulcer தான். ஒருவர் நீரிழிவு நோயோடு இருந்தால் அவர்களில் இருபத்தைந்து விழுக்காடு மக்கள் நிச்சயமாக டயபெட்டிக் ஃபுட் அல்சரை அவர்கள் வாழ்நாளில் பெற்றே தீர்வார்கள். Twenty five percent diabetic foot ulcer வரும்னு சொல்கிறான். அப்படி வந்தவர்களே ஐந்தில் ஒருவர் கட்டாயமாக காலை இழக்கிறார்னு சொல்கிறான்.
இது கால் இழக்கிற அளவுக்கு இது எப்படி சார் இவ்வளோ பெரிய பிரச்சனையா மாறுது?
நல்ல very valuable question at this junction. என்னென்னா, ஏன் காலை எடுக்கணும்? புண்ணு இருந்தால் ஆற்றிட்டு போக வேண்டியது தானே, அது ஏன் காலை எடுக்கணும்? காலை எடுக்கிறது பயப்படுறோம், ஐயோ காலை வெட்டிட்டாங்க காலை வெட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க மக்கள் எல்லாம். என்னென்னம்மா, இந்த மெடிக்கல் புரோட்டோக்கால் இருக்குது பாருங்கள், அலோபதிக் மெடிக்கல் புரோட்டோக்கால், அது என்ன சொல்லுது? காலில் விரலில், பெருவிரலில், முதல்ல பெரும்பாலும் பெருவிரலில் தான் அந்த புண்ணு வரும். பெருவிரலில் புண்ணு வந்து கேங்க்ரீன், திசு சேதம், திசு சாவு அங்கே ஏற்பட்டு போச்சுன்னா இந்த விரலை அகற்றி விடுவார்கள். ஏன் அகற்றணும் விரலை? என்ன காரணம்னா, அந்த விரலை அகற்றலைன்னா அது பரவி பாதத்தை அகற்ற வேண்டி வந்துடும். இப்போ பாதம் வரைக்கும் பரவியதை பாதத்தை அகற்றாமல் விட்டுட்டா முழங்கால் வரைக்கும் எடுக்க வேண்டி வந்துடும். எடுக்கலைன்னா என்ன நீ கேட்கலாம், பொதுமக்கள் கேட்கலாம், ஏன் எடுக்கணும், அது மட்டும் புண்ணு தானே, அது இருந்துட்டு போட்டோம்னு நினைக்கலாம். என்னென்னமா, அதை எடுக்காமல் விட்டோம்னா செப்டிசீமியா, ஒரே நேரத்தில் பல உறுப்புகள் உடலில் இருக்கிற உறுப்புகள் சேதமடைந்து போதல் அப்படிங்கிற ஒரு கொடூரமான நிலையை அது உருவாக்கிடும். ஆகையினால காலை வெட்டி எந்த doctor, no doctor is happy to amputate a leg. மன வலியோடு சுமையோடு தான் காலை அகற்றுகிறார்கள். இப்போ விரலை அகற்றுவது நோக்கம் பாதத்தோடு காப்பாற்றணும். பாதத்தோடு அகற்றுவதன் காரணம் முழங்காலோடு காப்பாற்றணும். முழங்காலோடு வெட்டுவதன் காரணம் தொடையோடு காப் நோக்கம் காப்பாற்றணும் என்பதை மக்களை என் காலை வெட்டிட்டாங்க காலை வெட்டிட்டாங்கன்னு சொல்லுது. காலை வெட்டுகிற அளவுக்கு அதை சேதமடைய விட்டது யார்? இவங்க தான். ஏன் சேதமாச்சுன்னாமா, இந்த டயபெட்டிக் நியூரோபதின்னு சொல்லுவாங்க. நீரிழிவு வந்துடுதுன்னா கவனிக்கிறது இல்லை, நம்ம மக்களுக்கு தெரியல, விழிப்புணர்வு இல்லை. பாவம் ஏழை மக்கள், விழிப்புணர்வு இல்லாத மக்கள்.
இது புண்ணா இருக்கும் பட்சத்துல இதற்கு மருந்து கொடுத்து இதை சரி பண்ண முடியாதா சார்?
ஆரம்ப காலத்தில் புண்ணாக இருந்தால் குணமாக்கிடலாம். ஆனால் ஏன் ஆரம்ப காலத்தில் வரமாட்டுறாங்க? இப்போ நீங்கள் கேட்ட கேள்வியில் ஒரு பெரிய ரகசியம் அடங்கி இருக்கிறது. என்னென்னா, இந்த ஃபுட் அல்சர் காலில் வருது, உள்பக்கமாக வருது. அந்த நோயாளிக்கு அந்த புண்ணு இருக்கிறதே தெரியறதில்லை. ரெண்டா டயபெட்டிக் நியூரோபதி, இந்த வலி இல்லை, அவனுக்கு தெரியறதில்லை. அதோடு இல்லாத அந்த பெரிய வாஸ்குலார் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, பிவிடின்னு சொல்லுவாங்க. என்னென்னா, இந்த டயபெட்டிக் வந்துடுதுன்னா இரத்த குழாய்கள் எல்லாம் குறுகி போயிடும், நேரோவிங் ஆகிட்டு குருதி ஓட்டம் அங்கே சரியாக இருக்காது. குருதி சரியாக ஓடலாம் அங்கே இருக்கிற புண்ணு ஆறாது. ஸோ வலி இல்லை, தூரத்தில் இருக்குது இருக்குது தெரியல, ஸ்மெல்லு கூட இவனுக்கு தெரியறதில்லை. அப்படியே அது வலுவாகி வரும்போதே மிக மோசமான நிலையிலே வருவார்.
அப்போது அந்த புண்ணை ஆற்ற முடியாமல் காலை அகற்றுவது என்னுடைய மனதுக்கு ஒரு பெரிய வேதனையை கொடுக்கும். நான் நினைப்பேன், இதுக்கு ஒரு மருந்து இருந்தால் நல்லா இருக்குமே. உலகம் முழுக்கமாக ஒரு ஆண்டுக்கு ஒரு கணக்கெடுப்பு சொல்லுகிறது, எழுபத்தி ஏழு லட்சம் பேர் உலகம் முழுக்க ஒரு ஒரு ஆண்டும் காலை இழக்கிறார்கள். இந்தியாவில் நாற்பத்தி ஐந்தாயிரம் பேர் காலை இழக்கிறார்கள். இந்த டயபெட்டிக் பீப்புளுக்கு இது தெரியறதில்லை. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்கள்.
கேட்கவே கஷ்டமா இருக்கு.
இதுக்கு ஒரு மருந்து இருந்தால் நல்லா இருக்காதா என்று ஆராய்ச்சி செய்த போது எனக்கு ஒரு தற்செயலாக சித்தர்கள் அருளினால ஒன்று வந்து வாய்த்ததுமா. ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடிமா நம்ம தமிழ்நாட்டில் தொழுநோய் அதிகம். இப்போ தொழுநோயாளியெல்லாம் பார்க்க முடியறதில்லை. ஒரு கிராமத்துக்கு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. ஒரு கோவிலுக்கு போனோம்னா அந்த கோவிலில் வாசப்படியில் உட்காந்துருக்கவெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழுநோயாளி தான் யாசகம் கேட்டுக்கொண்டு இருப்பார். தொழுநோய் அவ்வளோ அதிகமாக இருந்தது. தொழுநோயில் வந்த புண்ணு ஆறாது. இந்த லெப்ரசி இருக்குது. அந்த லெப்ரசி எதனால் வருதுன்னா லெப்ரோமேட்டஸ் பாக்டீரியான்னு சொல்லுவோம். அதாவது மைக்கோ பாக்டீரியம் லெப்ரே என்று சொல்லுகிற ஒரு பாக்டீரியா. அந்த பாக்டீரியாவினால் தான் லெப்ரசி வருது. அது அந்த புண்ணை அது ஆற விடாது. அப்போது இந்த பாக்டீரியாவில் வருகிற புண்ணை இந்த மருந்து ஆற்றுகிறது என்றால் ஏன் இது டயபெட்டிக் ஃபுட் அல்சரை ஆற்றாது?
இது ஏறக்குறைய ரெண்டுமே ஒரே மாதிரி தான். அந்த உணர்ச்சி இல்லாத தன்மை ரெண்டுமே இருக்கும்ல.
உணர்ச்சி, அருமையாக சொன்னீங்க. உணர்ச்சி இல்லாத தன்மை ஒன்று, இன்னொன்று புண்ணு ஆறாமல் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் இருப்பது ஒன்று. ஸோ இது புண்ணு ஆற மாட்டேங்குது, ஏன் நாம் இதை டயபெட்டிஸுக்கு ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது என்று ஒரு சிந்தனை.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி இந்த விரல் எடுக்கிறதோ கால் எடுக்கிறதோ இது ஒரு நிரந்தர தீர்வா இருக்குமா சார் சர்க்கரை நோயாளி?
நிரந்தர தீர்வு இல்லைம்மா. காலில் புண் வந்து காலை அகற்றப்பட்டவர்களாக இருந்தால், த லோயர் நீ ஆம்புடேஷன் செய்யப்பட்டிருந்தால், இதை கேட்பதற்கு கொஞ்சம் பயமாக இருக்கும் மக்களுக்கு. என்னென்னா, நூற்றுக்கு இருபதுல இருந்து முப்பது பேர் மூன்று ஆண்டுகளுக்குள் மரித்து போகிறார்கள். சொல்கிறேன். அடுத்தது ஐந்து ஆண்டுகளுக்குள் எழுபது விழுக்காடு மக்கள் இறந்து போகிறார்கள். ஆம்புடேட் பண்ணவங்களை நான் சொல்கிறேன். அப்போ ஆம்புடேஷன் என்பது ஒரு நிரந்தர தீர்வு அல்ல, ஒரு தற்காலிகமாக அவர்களுக்கு ஒரு விடுதலை தருகிறது. அதில் என்ன பல ஒரு சைக்கலாஜிக்கல் ட்ராமா. பல ஆண்டுகள் வாழ்ந்தவன் ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டில் ஒரு காலை இழந்திருக்கான்னா அவன் குடும்பத்திலே ஒரு வேண்டத்தகாதவனாக ஒதுக்கப்பட்டுடுறான். இந்த மனநிலை எவ்வளோ பாதிக்கப்படும் நினச்சி பார்த்து இல்லையா? அதோடு இல்லாமல் அது சம் டேமேஜஸ் டேக் பிளேஸ் இந்த பாடி. அவன் டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுறதும் இல்லை ஒழுங்காக. அதனோட விளைவு என்னென்னா, காலை எடுத்தவர்களும் குறுகிய காலத்துக்குள் இறந்து போகிறார்கள். அப்போ அதுக்கு சரியான தீர்வு என்ன? கால் புண்ணை ஆற்றுவது தான். டயஃபு என்கின்ற அந்த மருந்து ஒரு நிரந்தர தீர்வாக புண்ணை ஆற்றுகிறது. பெரும்பாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம பண்ணிவிடுவோம், நம்ம யாருக்கிட்டுமே சொல்ல முடியாது. ஏன்னா அதில் பலருக்கு பல ரோல் இருக்கிறது. ஒன்று நோயாளி, நோயினுடைய நிலை, அந்த மருத்துவம் பார்த்து கொள்ளுகிற முறை, நாம் சொல்லுவதை அவர் பின்பற்றுவது, இதெல்லாம் இருக்கிறது. அதில் புண்ணை ஆற்றிடுறோம். இப்படி புண்ணை ஆற்றுகிற ஒரு அற்புதமான வாய்ப்பு சித்த மருத்துவத்தில் இருக்கிறது. தனி சித்த மருத்துவத்தினால் அதை வெற்றி காண முடியவில்லை. அதை இன்டகிரேட் பண்ணுகிற போது allopathy and Siddha should go hand in hand. என்னுடைய வேண்டுகோள், என்னுடைய பிரார்த்தனை, Cosmos Health the first time இதை பற்றி நான் பேசுகிறேம்மா, இது வரைக்கும் எங்கேயும் பேசலை. உலகம் முழுக்க இதை நீங்கள் கொண்டு சேர்க்க போகிறீர்கள். நான் என்ன சொல்லுவேன், இதை பார்க்கிற மக்கள் இது நிச்சயமாக அடுத்தவர்களுக்கு இந்த செய்தியை அனுப்ப வேண்டும். ஏன்னா உலகம் முழுக்க எவ்வளவோ பேர் வழி தெரியாமல் இன்றைக்கி காலையில் வந்தவர், ஐயா இப்படி ஒன்று இருக்குதுன்னு சொல்லாமல் விட்டுட்டீங்களே ஐயா, தெரிஞ்சிருந்தால் அந்த காலுக்கு நான் முன்னமே வந்திருப்பேன்னு சொல்லும்போது அந்த வேதனையோடு இருந்த நீங்கள் வந்து கேட்ட உடனே நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணிடுது. ஸோ இந்த diabetic foot ulcer will say good bye now. அப்போ சித்த மருத்துவத்தில் அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதை இன்டகிரேட் பண்ணி அதை வெற்றி அடை செய்திருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நிச்சயமா. இப்போ இந்த ஃபுட் அல்சர் பத்தி நம்ம பேசணும். சர்க்கரை நோய் அதிகமாகிறதுனால காலில் புண்கள் ஏற்படுது, அதை வந்து அகற்றுன்ற அளவுக்கு போறாங்க. இதை வீட்டில் எளிய மருத்துவ முறைகள்ல இதை கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
கண்ட்ரோல் பண்ண முடியுமா? முதல்ல சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தணும். முதல் இடத்துல சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தணும். ரெண்டாவது, இந்த புண்ணு ஆரம்ப நிலையில் இருக்கிற போது they should go to the doctor. ஏன்னா புண்ணை ஆற்றுவதற்கு மஞ்சளை வச்சு கட்டலாம், ஆறும், ஒன்றும் ஐயமே இல்லை. ஆனால் அது எந்த நிலையில் இருக்கிறது என்பதை பொறுத்து. மஞ்சள் வந்து ஒரு பவர்ஃபுல் ஆன்டிசெப்டிக். ஆனால் அதனால் உடனே டயபெட்டிக் ஃபுட் அல்சருக்கு மஞ்சள் வச்சுக்கிறேன்னு எல்லாரும் இருந்துடாதீங்க. ஏன்னா அது சொல்லும் போது மிக கவனமாக இருக்க வேண்டியிருக்கிறது. மஞ்சளில் வைத்தே புண்ணை ஆற்றலாம். இன்னொன்று மத்தன் தைலம் என்று ஒன்று இருக்கிறது. ஊமத்தையினுடைய இலை சாறில் இருந்து தயாரிக்கிற ஒரு தைலம். ஒன்றும் இல்லை, ஊமத்தை இலையை தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி எடுத்தால் அது மத்தன் தைலம். இந்த மத்தன் தைலம்னு ஒரு மிக பவர்ஃபுல் ஆன்டிபயாட்டிக். அதை தடவி கூட அந்த புண்ணை ஆற்றிக்கொள்ளலாம்.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில் வந்து ஒரு மிகப்பெரிய அவேர்னஸ் நான் நினைக்கிறேன். இந்த எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமா இருந்தாலும் இதோட சீரியஸ்னஸ் நிறைய பேருக்கு புரியறது கிடையாது. சர்க்கரை நோய் கண்ட்ரோலில் இருக்கணும், இல்லாட்டி ஃபுட் அல்சர் அப்படிங்கிறது கட்டாயம் வர வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஃபுட் அல்சர் வந்தது அப்படின்னா காலை நீக்கிற அளவுக்கு அது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயமா போய் முடியும் அப்படின்றத பற்றி ஒரு தெளிவான புரிதல் எங்களுக்காக கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நல்ல ஒரு செய்தி சொன்னீங்கம்மா. This is not an advertisement, awareness ப்ரோக்ராம்னு சொன்னீங்க. இது ஒரு விளம்பரமோ வியாபாரமோ அல்ல, ஒரு விழிப்புணர்வு. மக்களுக்கு தெரியாமல் பாதிக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கிறீர்கள். சித்தர்கள் பெயராலே உங்களுக்கு உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.